மிருகசீர்ஷம் 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் கொண்ட மிதுன ராசி அன்பவர்களுக்கு எதை எடுத்தாலும் வெற்றியும் துணிச்சலும் கொண்ட இந்த நபர்கள் எந்த காரியத்திலையும் ஜெயம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இவர்களுக்கு 1/5/2024 முதல் 15/5/2024 வரை சனியின் காலமாக உள்ளதால் இதில் 8, 9க்குரிய சனியானது 9ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றுள்ளதால் பூமி வழியில் அவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். எந்த முயற்சியை செய்தாலும் வெற்றி கிடைக்கும். தொழில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஒருவரை நம்பினால் ஏமாறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் எந்த விஷயத்திலும் கவனமாக இருப்பது நல்லது. வெளிநாட்டு முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாட்டு யோகம் உண்டு. ஏரோப்ளேன் பறந்து செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இக்காலகட்டங்கள் தொழில் முன்னேற்றத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் என்பது வெகு சித்தமான காலமாகும். இதே போன்று 16/5/2024 முதல் 5/7/2024 வரை சந்திரனின் காலமாக உள்ளதால் 2 கூடிய கிரகமானது 10ஆம் இடத்தில் உள்ளதனால் தொழில் முன்னேற்றத்தை அதிகமாக கொடுக்கும். இதில் எந்த விதமான குழப்பங்களும் இருக்காது. நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஆனால் உடல் நலத்துக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் எவ்வித பாதிப்புகளையும் ஏற்படாது. அதனால் அனைத்தும் இவர்களுக்கு வெற்றியான காலகட்டமாகவே சந்திரனுடைய காலமும் இருக்கும். இதே போன்று 6/7/24 முதல் 26/7/24 வரை ராகுவின் காலமாக உள்ளதால் இக்காலகட்டம் 10ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் எவரையும் முழுமையாக நம்பி இவர்கள் நண்பர்களை நம்பி ஏமாந்து விடாமலும் உறவினர்களால் நஷ்டங்கள் அடைவதற்கான வாய்ப்புகளும் இக்காலகட்டத்தில் அதிகமாக ஏற்படும். இதற்கு பரிகாரமாக துர்க்கை வழிபாடு செய்து கொள்வது வெகு சிறப்பான காலகட்டமாகும். இதே போன்று 27/7/2024 முதல் 16/8/2024 வரை சூரியனின் காலமாக உள்ளதால் இக்காலகட்டத்தில் 3க்குரிய கிரகமானது 10ஆம் இடத்தில் உள்ளதால் எந்த காரியத்திலும் துணிச்சல் ஏற்பட்டு செய்கின்ற தொழிலில் நல்ல முன்னேற்றமும் அரசு வேலைக்கான முயற்சிகள் செய்பவர்கள் அரசு வேலை கிடைப்பதற்கும் அதிகபட்சம் மின்சாரத்துறை, ரயில்வே துறை போன்ற துறைகளில் வெற்றி வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த காலகட்டங்கள் பெரிய பாதிப்புகள் கொடுக்காமல் நன்மைகளை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. 17/8/2024 முதல் 14/9/2024 வரை செவ்வாயின் காலமாக இருப்பதால் 6, 11க்குரிய கிரகமானது 9ஆம் இடத்தில் இருப்பதால் கடன் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடனினால் சிரமங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த பணங்கள் வராது.
இரத்த வழி உறவுகளில் பகை, விரிசல் இது போன்றவைகள் ஏற்படும். அதனால் நிம்மதியான மனநிலைகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. காலகட்டங்கள் வந்து சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக உள்ளது. இந்த காலகட்டத்தில் எல்லா அனைத்து விஷயங்களிலும் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. 15/9/2024 முதல் 12/11/2024 வரை குருவின் காலமாக இருப்பதால் 7 10க்குள்ள கிரக லாபஸ்தானத்தில் இருப்பதால் நண்பர்களின் ஆதரவினால் நல்ல முன்னேற்றம், வசதி வாய்ப்புகள், உதவிகள், எதிர்பாராத தனயோகங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய அனைத்து காரியமும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் எதை தொட்டாலும் பொன்னாகும் என்று சொல்லலாம். அதே போன்று 13/11/2024 முதல் 3/12/2024 வரை கேதுவின் காலமாக இருப்பதால் 4ஆம் இடத்தில் கேது இருப்பதனால் தாய்க்கு நோய் நொடிகளை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இனம் புரியாத வியாதிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலத்தில் தாய் கிரகமானது நீசமடைந்துள்ளதால் 10ஆம் இடத்தில் அவர்களுக்கு ஆபத்துகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டு அவர்களுக்கு ஆபத்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தீராத நோய்களை கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள் உண்டு. அதே போன்று எதை தொட்டாலும் தரித்திரம், பித்தத்தினால் வரக்கூடிய வியாதிகள், அது மாதிரி சயரோகம் இந்த போன்றது வியாதிகள்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தேகமானது அதாவது வந்து மெலிந்து போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது வெறும் 21 நாள் காலம் என்பதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் தெரியாது. அதனால் பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. இதே போன்று 4/12/2024 முதல் 29/1/2025 வரையும் புதன் காலமும், புதன் காலத்தில் வந்து லக்னாதிபதியாக வருவதால் 1 4க்குள்ளைக்குரிய கிரகம் வந்து நீசபங்கம் பெற்று 10ஆம் இடத்தில் நிற்பதால் கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் வந்து வேலை வாய்ப்புகளில் இடமாற்றம் கிடைக்கும். மனக்குழப்பம் அதிகமாகும். உறவினர்களால் சதிகள் ஏற்பட்டு அவர்களால் பலவிதமான வேலை இழப்புகள், பொருளாதார பாதிப்புகள் போன்றவைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. காலகட்டத்தில் கவனங்கள் தேவை. ஆக மீனாட்சி அம்மன், மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டு வந்தால் இவர்களுக்கு இந்த காலகட்டமானது கெடுதல் இல்லாமல் அதிகபட்சமாக நன்மைகளுடன் அது முடிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று 30/1/2025 முதல் 9/4/2025 வரை சுக்கிரனுடைய காலமாக உள்ளதால், இது 5 12 கூடிய யோக கிரகமாக உள்ளதால் இதில் புதிய வீடு வாங்கும் யோகம் உண்டு, புதிய வீடு கட்டும் யோகம் உண்டு, தொழில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெண்கள் விரும்பி வாங்கக்கூடிய இன்றைக்கு உள்ள ஆடம்பர பொருளான வாஷிங் மிஷின், பிரிட்ஜு இது போன்ற ஏசி மிஷின், அதே போன்று வந்து பர்னிச்சர் ஐட்டங்கள், அதே மாதிரி அழகு சாதன பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், அதே போன்று பேன்சி வகைகள் இது போன்ற தொழில் செய்பவர்கள் அதிகபட்சமான லாபங்கள் கிடைத்து நல்ல லாபங்கள் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை வாய்ப்பு உள்ளவர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தியாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. காலகட்டம் வெகு சிறப்பான காலமாகும். இதில் எதை தொட்டாலும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய காலகட்டமாக உள்ளதால் இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரம் 3, 4ஆம் பாதம் கொண்டவர்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றி ஏற்பட்டு அவர்கள் ஜெயம் பெற்று அனைத்து விதமான கடன் காட்சிகள் அனைத்தும் அடைத்து நல்ல வளர்ச்சிகள் ஏற்பட்டு நல்ல முன்னேற்றத்தில் நிற்கக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் இது வெகு சிறப்பான காலமாகும்.